பிரியாணி இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச உணவுகளில் முதல் இடத்துல இருக்கிறது பிரியாணி தாங்க. இன்றைக்கி இந்த பிரியாணி பற்றி ஒரு வீடியோ பண்ண போகிறோம். இந்த ஹிஸ்ட்ரி என்னென்னா, பிரியாணியோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் பிரியாணியோட வரலாறு தெரியும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முகலாய பேரரசு காலத்தில் தான் அவங்க வந்து பிரியாணி பிரபலம் அடைஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடி முகலாய பேரரசுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பாரசீக பேரரசனோட சமையல் மரபிலிருந்து தான் மத்திய ஆசியா வழியாக இந்தியாவுக்கு வந்ததாக நம்பப்படுது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து பாரசீகத்திலிருந்து வந்திருக்கு. அப்போது வந்து முகலாய பேரரசு காலத்தில் தான் வந்து இந்த பிரியாணி வந்து இந்தியாவில் பிரபலம் அடைஞ்சிச்சு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவுரங்கசீப்பு, அடுத்து அக்பர், அடுத்து ஷாஜஹான், இந்த அரசர்கள் மூலியமாக வந்து நமக்கு வந்து இந்த பிரியாணி வந்து ரொம்ப பிரபலமாச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக பிரபலம் அடைஞ்சது காரணம் இந்தி நவாப் காலத்தில் லக்னோ பிரியாணி, ஹைதராபாத்து நிஜாம் காலத்தில் இப்படி எல்லாமே வந்து அரசர்கள் மூலியமாக வந்து வந்துடுக்கு. அப்போ அந்த அரசவையில் சில மசாலா பொருட்கள் இந்தியாவில் இருக்க கிடைக்கக்கூடிய மசாலா பொருட்களும் பாரசீகத்திலிருந்து வந்த இந்த ரெண்டும் கலந்த கலவையாக அரசர்கள் மட்டும் சாப்பிட்டுட்டு வந்த உணவாக வந்து பிரியாணி அந்த காலகட்டத்தில் கிபி பதினாறு டு பதினெட்டாம் நூற்றாண்டு காலங்களில் வந்து இருந்திருக்குங்க. அதுக்கப்புறம் பைய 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 இந்தியாவில் எல்லா ஊர்கள்லேயும் எல்லா மக அரச குடும்பங்கள்லேயும் வந்து சமைச்சிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்து, லக்னோ, திண்டுக்கல், கல்கத்தா, செட்டிநாடு, ஆம்பூர், மலபார் இப்படி எல்லா வகையான ஊர்லேயும் விதவிதமான மசாலா கொண்டு வெவ்வேறு இதுலேயும் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் காலத்தில் வந்து திண்டுக்கல்ல படை வீரர்களுக்காக வந்து இந்த பிரியாணி வந்து சமைச்சிருக்காங்க. அப்போ சில மசாலாக்கள் கொண்டு புதினா, கொத்தமல்லி, சில மசாலா ஸ்பைசஸ்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. அப்போ இறைச்சியெல்லாம் சேர்த்து பண்ணி படை வீரர்களுக்காக நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபேமஸான பிரியாணி தான் வந்து திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி எல்லாமே வந்து பிரியாணி வந்து வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி வந்து லைட்டாக, அதாவது ஆம்பூர் பிரியாணி பொறுத்த வரைக்கும் ஜீரக சம்பா அரிசியில் பண்ணியிருப்பாங்க. திண்டுக்கல் பிரியாணி அதே மாதிரி தான். ஹைதராபாத் பிரியாணி பொறுத்த வரைக்கும் சில அரிசிகள் வந்து வேறுபாடு இருக்குங்க. மலபார் பிரியாணி வந்து தம் போட்டு, அதாவதுங்க சில மசாலாக்களையும் தனியாக அரிசியும் வேக வச்சு ரெண்டையும் ஒன்று சேர்த்து பண்ணுறாங்க. இது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஸ்டைலில் வந்து பிரியாணி கிடைக்கிதுங்க. அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி பிரியாணி வந்து நமக்கு கிடைக்கிது. அப்போ அந்தந்த ஊர் ஸ்டைலில் அந்தந்த மக்கள் வந்து விரும்பக்கூடிய உணவாக வந்து பிரியாணி இருந்திருக்கு. இப்போ எல்லா மக்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவாக மாறியிருக்கு. அந்த காலகட்டத்தில் அரசர்கள் மட்டும் சாப்பிட்ட உணவாக இருந்த பிரியாணி இப்போது எல்லா மக்களும் கம்மியான ரேட்டில் வீட்டிலே முடிஞ்ச அளவுக்கு பண்ணி சாப்பிடக்கூடிய உணவாக மாறிடுச்சு பிரியாணி.